தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார் என்று எழுதியிருக்கிறபடி நமக்கும் பாவ மன்னிப்புக்கென்று ஒரே ஞானஸ்நானமும் அதற்பின்பு மறுமை வாழ்விற்கென்று என்றென்றும் பிழைத்திருக்கும் ஒரே உயிர்த்தெழுதலும் உண்டு. பூமியில் சில பாவங்கள் நாம் ஞானஸ்நானம் எடுத்து மனப்பூர்வமாய் அறிக்கை செய்தால் மன்னிக்கப்படும். சில பாவங்கள் சில பல வருடங்கள் தண்டனை கொடுத்து மன்னிக்கப்படும். ஒரு சில பாவங்கள் பாவம் என்று தெரிந்தும் தேவ சத்தம் நமக்கு நேராக வந்தும் நாம் அசட்டை செய்து சிற்றின்பத்திற்காகவும் மோக இச்சைக்காகவும் நம்மை போல பிறரை நேசியாமல் துணிகரமாய் செய்யும் பாவத்திற்கு வாழ்நாள் முழுவதும் சில தண்டனை இருந்து கொண்டே இருக்கும். சில வேளை அவர்கள் மனங்கசந்து அழுது புலம்பினால் அந்த தேவ தண்டனையிலிருந்து காப்பாற்றப்படலாம். எனவே ஞானஸ்நானம் பெற்றவர்கள் பிதாவாகிய பரலோக தேவனையும் பரிசுத்த ஆவியானவரின் சத்தத்தையும் அசட்டை செய்யாமல் பாவத்தை குறித்து கவனமாயிருப்போம். ஏனென்றால் பாவம் வாழ விடாது, தேவ கிருபை நம்மை சாகவும் விடாது. பூமியில் நிலையற்றவர்களாய் அலையாதபடிக்கு தேவனுடைய சத்தத்தையும் பரிசுத்த ஆவியானவரின் வழிகாட்டுதலின்படியும் ஆலோசனையின்படியும் வாழ்வோம். அனைத்திலும் வெற்றி சிறந்தவர்களாய் காணப்படுவோம். God bless you.